கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை பேச வேண்டும் என்று இருக்கிறார். அது என்னவென்றால், ரோமர் 8வது அதிகாரம் 13வது வசனம், மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மாம்சத்தின்படி பிழைத்தால், மாம்சத்தின்படி பிழைப்பது என்பது நான் இதை பண்ணிடுவேன், நான் அதை பண்ணிடுவேன், என்னால் அதை முடியும், அதை செஞ்சிருவேன், இதை பண்ணிடுவேன், எப்படியாவது நான் அதை சாதிச்சிடுவேன், நான் எப்படியாவது எல்லா காரியங்களும் நான் முடித்து நிறைவேற்றுவேன் என்கிற அந்த மாம்ச வைராக்கியத்தை விட்டுவிட வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கிறோம், அநேகருடைய எண்ணங்கள், அநேகருடைய காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால் மாம்சத்துக்குரியவைகளா இருக்கிறது. எனக்கு நல்ல துணி வேணும், நல்ல உடை வேண்டும், நல்ல எனக்கு கார் வேணும், வீடு வேணும், இந்த மாதிரி மாம்சத்துக்குரியவைகளையே நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு தொடர்ந்து அதன்படி நடக்கிறவர்களா இருக்கிறோம். அப்படி நடக்கும் பொழுது முடிவிலே ஒரு நாள்ல நமக்கு மரணம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மரணத்தின் நாளிலே நம்மால என்ன பண்ண முடியாது, மாம்சத்தை வைத்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனா நீங்க ஆவியின்படி நடக்கிறவர்களாய் மாறும் பொழுது என்ன கிடைக்குமா உங்களுக்கு? சரீரத்தின் செய்கைகள், இந்த மாதிரி எல்லா செய்கைகளையும் அழித்து, அதாவது எனக்கு இதுதான் தேவை, இதுதான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா சரீரத்தின் செய்கைகளையும் நீங்கள் அழிக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணப்படுவீர்கள் என்றால் பிழைப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் நாடி தேடும் பொழுதே உங்களுக்கு சரீரத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால மாம்சத்தின்படி பிழைக்கிறவர்களாய் இல்லாமல் ஆவியின்படி பிழைக்கிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும் என்று உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, மாம்சத்தின் செயல்கள், மாம்சத்தின் போராட்டங்களை விட்டுவிட்டு ஆவியின் செயல்களை உடையவர்களாய், ஆவியின் செயல்படி செய்கிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். அதற்கு நீங்க ஒப்பு கொடுத்து வாழும்போது நிச்சயமே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆண்டவர் நடத்துவார். உங்களை எல்லா மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து அப்படியே அந்த உங்க ஆசையை முற்றிலுமே அழித்து போட மாட்டார். நீங்க ஆவியின்படி நடக்கிறவர்களா இருக்கிறதுனால உங்களுக்கு மற்ற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நிச்சயமாய் தந்துடுவார். எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். உங்கள் பலனோ உங்களுடைய ஞானமோ உங்களுடைய புத்தியோ ஒன்றுமில்லை என்று நீங்க அவர் இடத்துல ஒப்பு கொடுத்து சரண்டர் ஆகும்போது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆவியின்படி பிழைக்க வைத்து, ஆவியின்படி உயிர்ப்பிக்க வைத்து, ஆவியின்படி வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, நாங்க மாம்சத்தின்படி பிழைத்து கொண்டிருந்த இதுவரை என் தேவனாய் கர்த்தர் அந்த பாவங்களை மன்னிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்ப ஆவியின்படி பிழைக்கிறவர்களை எங்களை மாற்றுகின்ற தினம் நாங்கள் எடுக்கிற உடன்படிக்கை என்னவென்றால், ஆவியின் கனிகள் என்ன, ஆவியின் கிரியைகள் என்ன, ஆவியின் நோக்கம் என்ன, ஆவியின்படி நடக்கிறப்ப வாழ்க்கை என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி செயல்படுகிறவர்களாய் அதன்படி வாழுகிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. ஆவியின்படி பிழைத்தா ஆவியின்படி செய்கிறவர்கள் தான் ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கீங்க பிழைப்பீர்கள் என்று. மாம்சத்தின்படி செய்யும் பொழுது சாவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே சுவாமி. அப்பா, மாம்சத்தின்படி பிழைத்த பிழைப்புகள் எல்லாம் மாறட்டும். ஆவியின்படி ஆவிக்கேற்றபடி நடக்கிறவர்களாய் அப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையுடையவர்களாய் எங்களை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசப்பா, உம்முடைய ஆளுகை எங்களுக்குள்ள கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you, God bless you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.